Hey guys, welcome to Weekend Games. As usual, இந்த ட்ரெயின் ரேஸ் பத்தி உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். பட் இந்த தடவை ரேஸ்ல சின்ன மாற்றம். ட்ரெயின் கூட போட்டி போடுறது இல்ல, ட்ராக்ல ட்ரெயினுக்கு எதிர்க்க ஓட்டிட்டு போகணும். யார் முதல்ல தப்பிச்சு ஓடுறாங்களோ அவங்களே லூசர். கார் ரெடியா இருக்கு. காரு என்னது, கான்செப்ட் என்னது? Is there anybody to race?
It's so risk dude. விட்டா சாவுடா.
ரிஸ்க் இல்லாம போனா ரேஸ்ல கிக் எதுவுமே இருக்காது dude.
That's why guys, bet money. 1:10. 10,000 கட்டினா 1 lakh win பண்ணலாம்.
Oh no, nobody. இந்த சென்னை பட்டணத்துல மெரினானா ஒண்ணு, மாமல்லபுரம்னா ஒண்ணு, பெட்டிங்னா ஜேம்ஸ் ஒருத்தன் தான் மறுபடியும் நிரூபிச்சிட்டேன். வாவ்!
ஏய் ஏய் டூமா கோலிங்களா?
ஏ டுபா கூறுங்களா?
ஏய் தோபார், இந்த ஹைடெக் மெட்ராஸுக்கே தெரியும் உன்னை தோக்கடிச்சு மாவு கட்டு போடுறதுக்கு ஒருத்தன் இருக்கான்டா.
இருடா. என்ன தோக்கடிக்கிறவனா? யாரா? நீயா?
நான் இல்லடா, நம்ம லீடர்.
எவன்டா அந்த லோக்கல் லீடர்?
லோக்கல் லீடர் இல்லடா, கேங் லீடர்.
கேங் லீடரா?
யா, அவன் அடி வச்சா இடி, ஆள பார்த்தா 3D, வாக்குல சிங்கண்டா, ஸ்மைல்ல சிரஞ்சீவிடா, கண்ணுல கட்ட பொம்மண்டா. லாஸ்ட் பட் not least, அவன் ஷர்ட்டுக்குள்ள அர்னால்டோட 8 பேக்ஸ் பாடிடா. அங்கே பாருடா.
ரகல ரகல யூத் ரகல ஜோரே, இது மோதி பார்த்தா மூஞ்சிகள் தான் யாரு? என்ன தாண்டி மேல போக யாரு? அட இப்போ நான் தான் யங் சூப்பர் ஸ்டாரு.
ராஜ் பெட்டிங் ராஜ், ரேஸ்னா மஜா, ரிஸ்க்னா ராஜா.
டே பேட்ட, நீயா எனக்கு போட்டி?
ஏய், பேட்டர்னா லோக்கல், கண்ட்ரோலே இல்ல, பஞ்சுல பல்லு பேந்துரும்.
என் ட்ராக் ரெக்கார்ட்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்தியா?
ஏய், நம்மால் வந்ததே ரெக்கார்ட்ஸ் பிரேக் பண்றதுக்கு தான்டா.
தோத்து போயிடுவ.
டே பச்சா, எனக்கு ஜெயிக்கிறது இஷ்டம், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறது ரொம்ப இஷ்டம், நம்பர் 1 இஷ்டம், ரொம்ப பேசுறவன நம்பர் 2 இறக்குறது இஷ்டம். Bet come on.
ஏய்,
நிறுத்துங்க. ஏய் ராஜே, பச்சா டீம் வெர்சஸ் பேட்டா டீம்.
மப்பு வெர்சஸ் பப்பு.
ரக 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 ரகல.
மாப்ள கலக்கிட்ட மாப்ள.
ஹே ஹே
ஏ மச்சான் கலக்கிட்டாடா. இந்த பெட்டிங் பணம் 1 லட்சம் புடி.
ஹே, இது உனக்கு தான்டா, தங்கச்சி காலேஜ் ஃபீஸ்க்கு வச்சுக்கோ.
என் தங்கச்சிக்காக பந்தயத்தை உயிரே பணைய வச்சிட்டடா. தேங்க்ஸ்ரா.
அவ எனக்கும் தங்கச்சிரா.
ஏய் சரகு.
ஏய் நான் இருக்கேன்ல, வா வா.
வா.
என்னது வேலைக்காரி வேணுமா? ஐயய்யய்ய, நான் பேச்சுலர் ரூம்ல எல்லாம் வேலை செய்யறது இல்லைங்களே. நீ கண்ணாலம் கட்டிட்டு சொல்லு ராசா. சாஃப்ட்வேர் பசங்களது சாஃப்டா பண்ணி கொடு.
பண்றேன்டி. அந்த பேச்சுலர் பசங்க வேலையை கூப்பிட்டாங்களே, போக வேண்டியதானே?
எல்லா மேட்டரும் சேர்த்து பேசுவானுங்க, பேசிக்கிட்டுமா?
என்னப்பா இது காலங்காத்தாலேயே?
காத்தால தான் ராஜநாராயணன் நினச்சிக்கிட்டேன்.
யார் அவரு?
பாத்தியா, குடிச்சிருக்கிறேன்னா உங்க அப்பன் பேரை சொல்றேன், நீ மறந்து போயிட்ட.
கடவுளே, எங்க அப்பா பேரு சூரிய நாராயணன்.
ஒரு பக்கம் உள்ள போனது ரெண்டு இடத்தையும் ஜம்பாய் வெளியே பிடிச்சிடா. கோவிச்சுக்காத கண்ணு, நீ எங்களுக்கு கிடைச்சி கரெக்டா 13 வருஷம் ஆச்சுடா.
அவன் நமக்கு கிடைச்சான்னு சொல்லாதய்யா, நாம அவனுக்கு கிடைச்சி 13 வருஷம் ஆச்சுன்னு சொல்லு.
என்னடி
நீ ஃபுல்லா குடிச்சிட்டு எக்மோர் ஸ்டேஷன்ல விழுந்து கிடந்தப்ப ட்ரெயின்ல ஏத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது இவன் தான்.
சாரிடா, 13 வருஷத்துக்கு முன்னாடி சொல்ல வேண்டியதை இப்ப சொல்றேன்.
என்ன சார்தா?
தேங்க்ஸ்டா.
ஐயோ போது நிறுத்தியா. இப்படியே நீ குடிச்சு குடிச்சு திடீர்னு ஒரு நாள் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா என் தாலி நிலைமை என்ன?
அதை பத்தி நீ ஒன்றும் கவலைப்படாதே, தாலியை சேட்டுக்கல்ல வச்சிடுறேன்.
பாத்தியாப்பா, என்னை பத்தி ஏதாவது கவலை இருக்கா இவருக்கு?
ஏ பைத்தியக்காரி, என் வீட்டில் 70 கிலோ தங்கம் இருக்கும்போது எனக்கு என்னடி கவலை?
அப்பா அந்த குடியை விட்டு தொலைங்களேன்.
சரி விட்டுறேன்டா, நீ பெட்டை விட்டுரு, நான் பெக்கை விட்டுறேன்.
ரெண்டுமே நடக்காதுடா கண்ணு. Fix fix.
நீ மாசத்துல 1ஆம் தேதி பிக்ஸ் எடுக்க வருவேன், அதுவும் பிக்ஸ்ரா. உன் பங்காளி கூப்பிடுறான் பாரு.
இது அவனு நானும் ஒன்னாக்கு.
அவன் வெளியில இருந்து வந்து பிச்சை கேட்கறான், நீ வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே பிச்சை கேட்கறிய, வெக்கமா இல்ல உனக்கு?
அடுங்கொக்க மக்கம் கோட்டர் குசும்பாக்கு எட்ரா முதல்ல என்ற வாடகை எட்ரா நீ.
சாரி, 2 கரண்ட் நம்மளால கேட்டுக்கடா, வழி விடுறாளா? டாஸ்மார்க் போகணும்.
ஏன்டா மாறவே மாட்டியா நீ?
குடிகாரன் என்னைக்கடா மாறி இருக்கான், போடா லூசு பையன்.
மணியை கொடுத்து சனியை வாங்குறது இதுதான் போல் இருக்குது.
ஓ என்ன சித்தப்பு,
வாப்பா கேஷியரு, மாச வாடகை கொடுத்தீங்கன்னா மாமிக்கு லேகி வாங்கலாம் என்றா நான் சொல்றது.
என்ன புதுசா வாடகைலாம் கேக்குற?
ஆமாங்கண்ணா.
மாச வாடகைக்கு தான் பெட்டு கட்டிக்கிறோம்ல.
வீட்டுக்கு வாடகைன்னு ஏதாவது கொடுத்துருக்கியா நீ? மாச வாடகைக்கு பெட்டு கட்டுறது, அதுல நான் தோத்து போறது, அதுக்கு வாடகை கழிச்சுக்க வேண்டியது. இந்த கேப் மாதிரி விளையாட்டுக்கெல்லாம் நான் வரல, முதல்ல வாடகை எடு என்றா நான் சொல்றது.
அது இல்ல சித்தப்பு,
இந்த ஓசியில உடுக்கடிக்கிற வேலையில என்கிட்ட வேண்டாம் கண்ணு. மூச்சு கட்டி யோகா செஞ்சிருக்கிறேன், மூளைக்கடை பாய் பிரியாணி சாப்பிட்டு இருக்கேன், முருங்காய் தொட்டு நக்கி இருக்கிறேன்.
இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாத சித்தப்பு.
இந்த வாயில வண்டி ஓட்டுற வாய்ப்பெல்லாம் எனக்கு வேண்டாம், உன் சாவகாசம் வேண்டாம், வாடகை கொடு.
போட்டுறவா?
என்ன தவிர எதை வேணாலும் போட்டுக்க.
சரி விடு, உன் தலைவிதி. கஸ்தூரி ஆண்டி,
போடுறேன்னு ஏன்டா என் பொண்டாட்டி கூப்பிடுற?
வந்துட்டேன்.
ஆண்டி என் பெட்டு பணம்.
எது என்ற பொண்டாட்டி உன்றகிட்ட என்னடா பெட்டு கட்டினா?
அதான் பெட்டு. இந்த தடவை நீ பெட்டு கட்ட மாட்டேன்னு உன் பொண்டாட்டி கிட்ட பெட்டு கட்டின.
ஐயா அம்மா, ட்ரௌசர் ஒழுங்கா போடுறா.
எதுக்கு பையனையும் ஆத்தாலையும் கூப்பிடுற? நீ பெட்டுக்கு லாய்க்கு இல்ல, பெட் கட்டுறதுக்கு லாய்க்கு இல்ல.
டிங். அதனாலதான் கட்டுக்கொள்ளையாம கஜோல் மாதிரி இருக்கிற. என்ன கழட்டி விட்டு போட்டு அவனை கப்ளிங் போடுறியா?
இப்ப என்னன்ற?
ஆஃப் பண்ணுங்க.
என்ன
உங்க ஆக்ஷன் சேனல்ல வீட்டுல போய் காட்டுங்க. ஆண்டி என் பணம்.
எதுக்குடி என் பாகில கைவிட்டு நோண்டுற நீ?
வச்சுக்கோ.
எதை வச்சுக்கிறதா? எதடி சொல்ற?
சித்தப்பு, உன் ரெண்ட் என் பர்சன்ட்.
டேய் டேய் டேய், நீ என்ற கூட விளையாடுற, நாளைக்கு பாரு உன்ற கூட விளையாடுறதுக்கு ஒருத்த வருவான், அப்ப இருக்குதுடா உனக்கு ரகலை.
ஆமாக்கிட்ட
அவன்கிட்ட நான் தோத்துட்டேனே. ஜெயிக்கிறதுல இருக்கிற கிக் வேற எதுலயுமே இல்ல. அவனை ஜெயிப்பேன், நான் யாருன்னு காட்டுவேன். அவன் அடிச்சு தூக்கணும். தூக்குறேன், தூக்குறேன்டா.
மான்சன் கிரிக்கெட் லீக்குக்கு வந்திருக்கிறவங்களுக்கு welcome welcome. எங்களுக்கு
ஹெட் ஆம்பளை டீம் தான் ஜெயிச்சு.
அப்பா பேட்டிங் நாம தான்.
எல்லாரும் கேட்டுக்கங்க, கிரிக்கெட் விளையாடுறது புருஷனோட குப்பை கொட்டுறதை விட ரொம்ப ஈஸி. இப்ப பேட்டிங்கிறது தொடப்பக்கட்டை, பேட்டிங்கிறது வீட்டுக்காரன தொடப்பக்கட்டையில மொத்துறது.
அப்ப போலிங்னா
மாட்டு சாணியை உருட்டி செவுத்துல அடிக்கிற மாதிரி.
காடு குடுறா.
கிண்ணி
சிக்ஸர் அடிக்காம வந்த கிண்ணி நசி.
பால் போடும்போது சைட் ஸ்கிரீன் ஓபன்ல இருக்கு. அவுட்ல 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 கல்லாட்டம். பால் போடும்போது இப்படி இப்படி எல்லாம் காமிச்சா எப்படி அடிக்கிறது?
யோ, உன்னை யாரையா கண்ணெடுத்துல பாக்க சொன்னது? பால தானே பாக்க சொன்னா. யோ, கிண்ணி நசுங்கிட்டு போய் போயா.
பாரு, பொடக்காளி பக்கம் ஆடுறான், முன்னாடி வாடா.
சாரி சாரி,
இதெல்லாம் கரெக்டா சொல்லிருங்க.
அம்மணி அம்மணி அம்மா, கேட்ச் புத்துறாத சிக்ஸர்.
மச்சான் போ, நீ மானத்தை காப்பாத்து போ. நான் பார்த்த மாதிரி எதையும் பார்த்து அசந்துறாத.
எல்லாம் தெண்டுல்கர் மாதிரி தான் இருக்குது.
ஏய், கேட்ச் புடிச்சிடு.
வாலி போடுவேன், சிக்ஸ் அடிப்பேன்.
மகனே, உங்க அம்மா டீமா நம்ம டீமான்னு பார்த்தோம்.
என்ன
ராஜு, உனக்கு ஸ்வெட்டிங் வந்தா இதுல தொடச்சுக்கோ.
உனக்கு தண்ணி வேணும்னா இந்த baby ready with water.
Best of luck.
ஏய் ஏய் ஏய், கையெடு. அந்த டீம் ஆளுக்கு ஷேக்கன் குடுக்கறே நீ. அந்த ஆளுங்க நமக்கு இப்போ பாகிஸ்தான் மாதிரி. பாப்பா போய் பால புடி. நீ போ, போங்கடி. இந்த பர்சனாலிட்டிக்கு எவ்வளவுமே ஃபிளாட் தான். நமக்கே ஜர்க் அடிக்குது. ஒண்ணு இல்ல, ரெடி ரெடி.
ஐயோ, என்னங்க? ஐயோ, இப்படி ரத்தமா போயிருக்கு.
அப்பா என்னாச்சுப்பா?
என்னங்க?
ஏய், வண்டியடா. அப்பா இங்க பாருப்பா. அப்பா அப்பா அப்பா, டாக்டர்
என்னங்க? என்ன பாருங்க. ஐயோ.
ப்ராப்ளம் எதுவும் இல்லையா டாக்டர்?
பெரிய ப்ராப்ளம் தான். குடிச்சு குடிச்சு லிவர் கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகி போயிருக்கு. மெடிக்கலில் இதை லிவர் சிரோசஸ்ன்னு சொல்லுவாங்க. டிரான்ஸ்பிளான்டேஷன் செஞ்சால் மட்டும்தான் அவரை இனிமேல் காப்பாற்ற முடியும்.
அப்போ மருந்து மாத்திரை ஏதாவது?
மருந்து கொடுத்தா கூட அதிகபட்சம் ஒரு மாதத்துக்கு மேலே காப்பாற்ற முடியாது.
அப்போ டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு எவ்வளோ செலவாகும் டாக்டர்?
25 lakhs வரைக்கும் ஆகிடும் சார்.
போதும்பா, எல்லாத்தையும் எனக்கே வைக்கிற, நீ சாப்பிடு.
எனக்கு வயசாகி போச்சுடா, செரிக்காதுடா. உனக்கு முட்டை, எனக்கு ரைஸு, உனக்கு பீஸு, எனக்கு குழம்பு. சாப்பிட்றா.
என்னாச்சு, எதையும் சாப்பிடாம வச்சிருக்க?
ஒன்றும் இல்லைடா, உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தா அதுவே போதும்டா அந்த கிழவனுக்கு.
உங்க அப்பாவை எப்படி காப்பாத்துறதுன்னு யோசிக்கிறியா?
நீயா? என்ன விஷயம்?
நீ அப்ப சொன்னது கரெக்ட் பாஸ். வின் பண்றதுல இருக்கிற கிக்கே வேற, தோக்கடிக்கிறதுல கிடைக்கிற த்ரில்லே வேற. உன்கிட்ட தோத்து போனதுல இருந்து எனக்கே என்ன கண்டா பிடிக்கல பாஸ். அதுக்கு தான் மறுபடியும் ஒரு பெட் வச்சுக்கலாமா? எஸ் ப்ரோ, இப்போ வரைக்கும் நீ பெட் கட்டினா லட்சம் 2 லட்சம் தான் ஜெயிச்சிருக்க. ஆனா இந்த பெட்ல நீ ஜெயிச்சா உனக்கு தேவையான 25 lakhs நான் தரேன். அதே நான் ஜெயிச்சா நீ எனக்கு ஒரு ரூபா கூட தர வேணாம் பாஸ். ஆனா இந்த சென்னை கேபிட்டல் சிட்டில எங்க பெட்டிங் நடந்தாலும் நீ கலந்துக்க கூடாது. எங்க பெட்டிங் அனௌன்ஸ் பண்ணாலும் உன் பேர் வரவே கூடாது.
பெட் என்ன?
இது கார் ரேஸோ பைக் ரேஸோ இல்ல பாஸ், லவ் ரேஸ். ஒரு பொண்ணை நீ லவ் பண்ண வைக்கணும்.
பொண்ணுங்கிற லவ்வுங்கிற கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு.
நீதானே சொன்ன பெட்டிங்ல கிக் இருக்கணும், லைஃப்ல ரிஸ்க் இருக்கணும்னு.
அதுல என்ன ரிஸ்க் இருக்கு?
அந்த பொண்ணு யார் தெரியுமா? பத்ரகிரி டாட்டர்.
யார் அவன்?
யார் அவனா?